அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் குட்டி.
நான் தச்சரன்.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அதாவது எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ போட போகிறோம்டா, அதை போடுற அவாவே கேட்போம் என்ன செய்ய போறான்னு. நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
குண்டு தோசை சுட போகிறோம்.
ஓ, இன்றைக்கு சரங்குட்டி சொன்ன மாதிரி குக்கிங் வீடியோ தான். அதோட அவ ஏதோ செய்ய போகிறா அவனுடைய குண்டு தோசை. அது நாங்கள் சாப்பிடணும் தான் நினைக்கிறது. அது ஒரு டேஸ்டான சாப்பாடு தான். அதோட உடம்புக்கும் அது சத்தான சாமான் தான். ஏன்னா அதுல அரிசிகள் அதெல்லாம் கலக்கிறது.
உங்களுக்கு ஏற்கனவே கூட அம்மாக்கள் சுட்டு தந்தாங்க, நீங்க சாப்பிட்டீங்களோ?
இது சாப்பிட்டு நாங்கள் முதல் சத்தா இருந்தனால இப்போ இந்த வருத்தம் வந்த அப்புறம் தான் கொஞ்சம் இதாயிட்டோம்.
அதுதான். சரங்குட்டிக்கு கூட அம்மா சுட்டு தந்தா எப்பயாவது? இல்லையோ?
ஆ, சுட்டு.
சுட்டு தந்தா வாழ்றா. நல்லெண்ணெயில சுட்டாங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா சத்தா இருக்கும்.
உண்மையாக தான். நல்லெண்ணெய் வந்து பாதிப்பு இல்லை. தேங்காய் எண்ணெய் வந்து பாதிப்பு தான். தேங்காய் எண்ணெய் வந்து கொலஸ்ட்ராலை கூட்டுற சாமான். அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அந்த பாதிப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கும். அதுக்காக தான் அந்த நல்லெண்ணெயில் செய்ய மாட்டோம். நல்லெண்ணெய் தான் டே கொடுக்குறோம். செய்யுங்க 4 மாதத்துக்கு சாப்பிடலாம் தானே. இப்போ தேங்காய் எண்ணெயில் செய்தால் இப்போ நான் சாப்பிடலாம் தானே, கொலஸ்ட்ரால் கூடி தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கு. அதுக்காக தான் டே நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம்.
அதோட வந்து நாங்கள் குட்டி நல்லெண்ணெய் வந்து ஊற்றி எல்லாம் நாங்கள் செய்ய போறது இல்லை. நாங்கள் ஒரு சீலையில தோச்சு தோச்சு தான் பூசி பூசி தான் நாங்கள் சுட போறோம்.
நீங்கள் வேணுமாண்டா கொஞ்சம் அதுக்கு அந்த கிண்ணத்துக்கு விட்டு சுடலாம்.
ஓ.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம் சரி?
இப்போ போவோம்.
சரி.
சரி, நாங்கள் வீடியோக்கு வந்துட்டோம். குண்டு தோசை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். என்ன சரங்குட்டி சொல்லுங்க சரங்குட்டி, இது என்ன இதுக்கு பெயர்?
உளுந்து.
உளுந்து கழுவி நாங்கள் வச்சிருக்கிறோம். இது பாருங்க, ஒரு கொஞ்சம் சோறு. இது வந்து தேங்காய் பூ, வெந்தயம்.
வெந்தயம்.
வெந்தயம் ஊற விட்டோம் நாங்கள். ஊற விட்டு கழுவி வச்சிருக்கு. இதை சொல்லுங்க.
மிளகா, வெங்காயம், சீரகம்.
சின்ன சீரகம்.
சின்ன சீரகம்.
மிளகு.
மிளகு.
நாங்களே எல்லாத்தையும் என்ன செய்ய போறோம்?
மிக்சிக்கு போடுறோம்.
மிக்சி கப்புக்கு போடுறோம். என்னத்தை போடுறோம் சரங்குட்டி சொல்லுங்க அவன்.
சோறு, உளுந்து.
உளுந்தேமோ. அடுத்தது என்ன போட போறோம்?
தேங்காய்.
தேங்காய் பூவும்
சீரகம்.
இல்ல, இது என்ன இது? வெந்தயம்.
வெந்தயம்.
வெந்தயம். சரங்குட்டி விருப்பமா குண்டு தோசைக்கு? இங்க பாருங்கோ, மிளகாய்,
வெங்காயம்.
வெங்காயம்,
சின்ன சீரகம்.
சின்ன சீரகம், மிளகு.
மிளகு.
கெட்டிக்கார பிள்ளை. இதுக்கெல்லாம் நாங்கள் இதை அடிச்சு கொண்டு வருவோம் ஓடி போய். இது பாருங்கோ, நாங்கள் அடிச்சு கொண்டு வந்துட்டோம். என்ன சரங்குட்டி, நாங்கள் அடிச்சு கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் என்ன செய்வோம்டா, ஒரு கிண்ணிக்க இதை ஊற்றுவோம். அடிச்சு கொண்டு வந்தது எப்படி சரங்குட்டி?
என்ன சார் அப்படி சத்தம் போடா இருக்குது?
நான் இதான் போறேன்.
ஏதாண்டா போறீங்க?
கயக்க போறேன்.
கரைக்க போறீங்களோ? சரி, சரண் குட்டிக்கு தருவம் தானே கரைக்க நாங்கள். சரி, இதுக்குள்ள இங்கே பாருங்கோ, 1/4 கிலோ அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறோம். அரிசி தான் வச்சிருக்கிறோம். என்ன சரங்குட்டி? அடுத்தஞ்சு பாருங்கோ, 1/4 கிலோ வெள்ளமா எடுத்து வச்சிருக்கிறோம்.
வெள்ளமா
அரிசி தான் வச்சிருக்கிறோம். அவிச்சமா தான். இதுக்குள்ள போட்டு மாவை கலப்போம்.
நான் இதான் போறேன்.
அரிசி மாவை முதல் போட்டு கலக்குவோம் வடிவா. என்ன சரங்குட்டி?
இந்த கோதம மாமா போட போறேன்.
கோத்தம்பு மாவை போடுவோம். பொறுங்கோவன் கோத்தம்பு மாவை. நாங்கள் இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடுவோம். என்ன பாருங்க, இவ்வளோ நிறைய இருக்கு. அப்போ நாங்கள் இதை வடிவா கழுவி எடுப்போம். என்ன சரங்குட்டி? கழுவிட்டோம் நாங்கள். இங்கே வேறங்கோ, வடிவாக கழுவிட்டோம்.
தண்ணி
அதை இருக்கட்டும். அதில் நாங்கள் இனி கோதம்பு மாவையும் போடுவோம்.
தண்ணி
தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றுவோமே. இங்கே பாருங்கோ, தேவையான அளவு உப்பு. இது என்ன பேர் சரங்குட்டி இதுக்கு?
அப்பச்சோறு.
சோ அப்பச்சோட டக்குனு பண்ணிட்டேன் சரங்குட்டி. கணக்கை போட்டா சரி. சரி, அப்பச்சோடாவும் தேவையான அளவு தான் காணும். மஞ்சள் தூளும் தேவையான அளவு.
நிறை
என்னப்பா?
தேவையான நிறை மஞ்சள் தூள்.
ஓ சரி, நாங்கள் என்ன செய்ய போறோம்? இனி எல்லாத்தையும் ஓ தண்ணி விட்டு நாங்கள் இங்கே இந்த கரைச்சி வச்சதை தான் முதல் போட்டு குழைப்போம்.
தண்ணி விட்டு உழைக்க.
விட்டு குழைப்போம். என்ன செய்யலாம்? இது வந்து கரண்டியால் இதுன்றதை விட கையால் வடிவா பிணைஞ்சு கிடைச்சா தான் நல்லா கட்டிகள் ஒன்றும் இருக்காது. என்ன செய்யலாம்? நல்லா வாசம் அடிக்குது. என்ன சொல்ல, நல்லா கட்டைக்கணும். வட்டிவா கட்டைச்சா தான் கட்டி வத்தப்படாது. தண்ணியை விடுவோம். தேவையான அளவு தண்ணி விடணும். இங்கே பாருங்கோ, நாங்கள் கரைச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்களா? என்னப்பா சாப்பிடுவீங்களே? விருப்பமே பிள்ளைக்கு?
பள்ளிக்கூடத்திலே அம்மா சுட்டு தருவேன்.
அம்மா சுட்டு தாரவா பிள்ளைக்கோ? சரி, நாங்கள் இங்கே பாருங்கோ, இதுதான் கணக்கான பதம். கரண்டியால இங்கே பாருங்கோ, இப்படி அள்ளி துண்டுக்கா விட குடிக்க மாதிரி இருக்கு. நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இதை காமனத்திகாலம் புளிக்க விடுவோம். சரி, பிறகு நாங்கள் சுடுவோம். இங்க பார்த்தீங்களோ என்னண்ட புளிச்சிட்டு இங்கே பார்த்தீங்களோ? நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்? ஜனங்குட்டு சுட போறோம். நாங்கள் இனி இதில் இப்படி இருக்கட்டும். நாங்கள் சட்டியை தூக்கி வைப்போம்.
கொஞ்சம் ஹீட் ஆகட்டும் சட்டி. என்னப்பா சட்டி ஹீட் ஆகிட்டது. நாங்கள் இனி எண்ணெயை விடுவோம். இங்கே பாருங்க, நாங்கள் சீலை துணியாலாம் எண்ணெய் பூசிட்டு பூசுவோம். என்ன செல்ல
எண்ணெய் விட தேவையில்லை உள்ளுக்கு பூசினா.
எண்ணெய் விட தேவையில்ல, இப்படி பூசுவோம் நாங்கள். சட்டியும் ஹீட் ஆகிட்டு இனி நாங்கள் என்ன செய்வோம்டா, சட்டிக்கு மாவை விடுவோம். இதில் ஃபுல்லாக விடப்படா, ஃபுல்லாக விட்டா வெளியில பொங்கி வந்துடும். அப்போ கொஞ்சம் அளவாக தான் விடணும்.
அப்போ அன்றைக்கு ஒரு புடி தானே என்ன? குண்டு தோசை கல்லில் ஏழு கண் இருக்காது, ஏழு குண்டு கிடக்கு.
ஓ, ஆனால் இந்த குண்டு தான் நல்லா. மற்றது அந்த டிசைனுகள் வர குண்டு சரியில்லை, அது வந்து எடுபடாது. அப்ப இப்படி கண்டா பட கண்டு எடுபட்டுடும்.
அவன் பொங்கு.
பாத்தீங்களா என்ன பொங்கி கொண்டு வருகுதண்டு? நிறைய விட்டா அப்படியே பொங்க வழிஞ்செல்லாம் ஊத்துண்டுமாப்பா. வேகட்டும்.
அதை காட்டுவோம் கொஞ்சமே.
ஓ, பாத்தீங்களா என்னண்டு பொங்கி கொண்டு வருதுண்டு? வாசத்தை பாத்தீங்களா? அதோட நாங்கள் வந்து ஒன்று சொல்ல மறந்து போனோம். நல்லெண்ணெயில தான் நாங்கள் சுடுறோம். நல்லெண்ணெயில சுட்டா நல்ல சத்து. தேங்காய் எண்ணெயிலையும் சுடலாம், ஆனா நாங்க தேங்காய் எண்ணெயில சுட இல்லை, நல்லெண்ணெயில தான் சுடுறோம். சரங்குட்டி நல்லா சத்தா இருக்கட்டும். சரி, இது நாங்கள் மற்ற பக்கம் திருப்புவோம்.
வாவ், என்னப்பா யோசிக்கிற? நல்ல வழியா இருக்கவா குண்டு தோசை? இன்னைக்கு ஒரு புடி தானே என்ன?
நாங்கள் சுட்டா சொல்ல வேணும். என்ன சரங்குட்டி?
என்ன வழியா இருக்கு பாத்தியா தம்பி? இது பந்தண்டை எடுத்து கூட விளையாடுற இல்லையா? இது பந்து இல்ல சாப்பிடுறது குண்டு தோசை.
இந்த சட்டிக்கு கொஞ்சமா மாவை விட்டுட்டேன் நான்.
எனக்கமா குட்டிய.
சரணுக்கு தானே அது நல்லா நீட்டாக வந்திருக்கு.
சரி.
சரி, அப்போ அது போய் கட்டுமே என்ன?
ஓ, அது வேண்டும். ரெண்டு பக்கமும் போயிட்டுது. நாங்கள் இப்போ இங்க பாருங்க, இந்த கரண்டியாலால் எடுக்க போறோம். இது என்ன இதுக்கு பேர் ஈக்கு. ஈக்காலும் பாருங்க, அப்படி குத்தினா டக்குன்னு எடுக்கிற சுகம். இங்க பாத்தீங்களோ? இங்க பாருங்க. இப்படியே மழை மழை குத்தி குத்தி எடுக்கலாம். இங்க
கரண்டியை பார்த்தீங்களோ? நவீன மாடல் கரண்டியை.
முந்தி நாங்கள் இப்படி ஈக்கால தான் அஞ்சு செய்கிறவ
ரைட்.
சுகமாக தான் எடுபடுது பார்த்தீங்களோ?
ஒரு வளம் போய் அடுத்த வளம் பிரட்டினா தான் அந்த எடுக்க மாத்திரம் தான் நீக்கால் எடுக்கலாம்.
ஓ சரி, நாங்கள் இனி என்ன செய்வோம்?
எண்ணெயே போதும்.
எண்ணெயை பூசுவோம்.
எனக்கு எண்ணெய் பூச தேவையில்லை, அளவாக பூசலாம்.
ஓ, இனி நாங்கள் மாவை இதுக்களை குண்டுக்கா விடுவோம். சரங்குட்டி எங்க அழிஞ்சு போறீங்க? இருங்கோ, நில்லுங்கோ.
நில்லுங்க.
உங்க தண்ணி குடிக்க போறீங்களா? சரி, இனி நாங்கள் போய் உடனே பார்ப்போம். மற்றவளம் பிரட்டுவோம். சரி, அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. போயிட்டுது. சரி, நாங்கள் எங்களோட கரண்டி காலை எடுப்போம். இல்லை சரக்குட்டி ஈ காலே எடுப்போம். சரிஞ்சு பாருங்க, போயிட்டுது.
என்ன சத்தம்னா இருக்கிற? சாப்பிட புரியல. சரி சாப்பிடுவோம் பாருங்க.
நாங்கள் இனி சுட்டுட்டு பார்ப்போம். இங்க பாருங்கோ, குண்டு தோசை ரெடி ஆயிட்டுது. இங்க பாத்தீங்களா? இங்க பாருங்க, என்ன ஒரு அழகா இருக்கின்றது. இங்க பாருங்க.
சுட சுட குண்டு தோசை ரெடி.
ஓ, நாங்கள் ஏற்கனவே சம்பல் இடிச்சு வச்சிருக்கிறோம். இது சம்பலோட சாப்பிட நல்லா இருக்கும். இங்க பாருங்க,
சம்பல் இடிச்சு வைக்கல, அரைச்சி வச்சுக்கணும் மிக்சியில்.
செத்த மிக்சியில அடிச்சு. சரி, நாங்கள் சாப்பிடுவோம்.
தர முடியும். என்ன சாப்பிடுவோமே? எடுங்க கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். என்னப்பா
என்னவோ
உங்களுக்கு கொண்டு அப்பா கொண்டு நான் எடுக்கிறேன் இந்த கையால்
கிட்ட வச்சுட்டு சம்பளை தொட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்த்தா சொல்லுவேன். நல்லா தான் இருக்கு, ஓரளவு சூப்பராக இருக்கு.
நல்லா சொத்தா இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இதா இருக்கு, நல்லா சொத்தா இருக்கு. பாருங்க.
வேற லெவல் சாப்பாடு. என்ன பிரச்சனை, இப்போ எனக்கு சம்பெல்லாம் சரி வராது, நான் வெறுமாவே சாப்பிட்றேனே.
சம்பலுக்கு சரணு கேட்ட சம்பல் இல்ல, உரைப்பு கூடிட்டு
இது வந்து சும்மா ஒரு டீயோட வச்சுட்டே சாப்பிடலாம். நல்ல டீயோட சுட சுட ஆத்தி போட்டு சாப்பிட்டா தரமா இருக்கு. வேற லெவல். ரொம்ப சாப்பிடணும்ல வாடு வர்றதுக்கு.
ஆனா பாடுகள் வேண்டி பிள்ளைகளுக்கு பரிசுகள் வேண்டி கொடுக்கறத விட இது நல்ல சத்தான சாப்பாடு.
உண்மையாக தான் பாடல் மனுஷனுக்கு வந்து இதில் வேண்டி கடையில் வேண்டி கொடுக்குறத விட நாங்களே உடனே கைப்பட எங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து சாப்பிடலாம். இந்த ஈட்ஸ் அதெல்லாம் போட்டு தானே பானிப்பை பொங்க வைக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பிள்ளைகளுக்கு பிற்காலத்தில் வருத்தம் தானே. அதால் நீங்களே உங்களோட கையால் வடிவாக செய்து கொடுங்க. இதுகளுக்கெல்லாம் பெரிய வேலையில் ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரத்தில் இந்த வேலையை முடியும்.
குட்டி அதோட குட்டி முந்தின ஆக்கள் வந்து இந்த சாப்பாடுகள் தானே கூட விரும்பி சாப்பிடுறவ. இப்ப வந்து அதான் நாங்க முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி மனசு பாடுகள் தான் வேணும். ஆனா இது வந்து நல்ல சத்தான சாப்பாடும், உடம்புக்கு எந்தவித நோயும் வரவே மாட்டது. கடைசி வந்தும் எல்லாரும் இப்ப நாங்களே குட்டிக்கு வருத்தம் வந்த அப்புறம் தான் இப்படி ஒரு சாப்பாடுகள் செய்யறோம். இல்லாட்டினா நாங்களும் அப்படித்தான் பான் மனுஷங்கள் தான் கூட வேண்டுறாங்களே.
உண்மைதான். அனுபவிச்ச அப்புறம் தான் இதுகளெல்லாம் சொல்கிறோம் உங்களுக்கு.
ஓ.
நீங்களும் எங்களை மாதிரி வருத்த துன்பங்களுக்கு ஆளாகாதேங்கோ, அதுக்கேற்ற மாதிரி இப்போவே நீங்கள் இருங்கோன்றதுக்காக தான் சொல்கிறோம்.
ஓ.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட
பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு
சரி, நாங்கள் என்ன ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
என்ன ஒரு
பாய்.
பாய்.